யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளி எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து எனர்ஜி லாஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து எனர்ஜி லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணுவதற்கும் நம்ம வந்துட்டு மூன்று வர்ம புள்ளிகளை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த புள்ளிகளை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு ஒரு ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் காலையிலையும் மாலையில் அது போல் வந்துட்டு ஒரு ஐந்து முதல் ஏழு நிமிடங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரும் பொழுதும் நம்முடைய எனர்ஜி லெவல் இம்ப்ரூவ் ஆகிறதோட நமக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துட்டு அதிகமாகி நம்முடைய பணிகளை வந்துட்டு நம்ம தொடர்ந்து வந்து சிறப்பாக செய்வதற்கு அது ஒரு பெரிய அளவில் உதவியாக இருக்கும். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். இந்த மூன்று விரல்கள், இந்த மூன்று விரல் மட்டும் ஒவ்வொரு விரலாகவும் நாம் வந்துட்டு இந்த மூணையும் வந்து மாற்றி மாற்றி வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்து இந்த விரல் தொடர்ச்சியாக வந்துட்டு அழுத்தம் கொடுக்கலாம். இப்போ நாம் இந்த இதை வச்சுட்டு இப்படியும் வந்து பண்ணிக்கலாம். மற்ற இரண்டு விரல்களை வந்து நாம் மடக்கி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இந்த மூன்று விரல்களை மட்டும் நாம் வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் வந்துட்டு கொடுத்துட்டு வரலாம். அதே போல் இங்கேயும் நீங்கள் வந்துட்டு இந்த இரண்டு விரல்களை வந்து மடக்கிட்டு இந்த மூன்று விரல்களை வந்து வச்சுட்டு இது போல் வந்து பண்ணிட்டு வரலாம். காலையும் மாலையும் வந்து செய்தால் வந்துட்டு போதுமானது. அதிகபட்சம் வந்து ஏழு நிமிடங்கள் வரைக்கும் வந்துட்டு செஞ்சுட்டு வரலாம். இல்லை இப்படி விரித்து விரித்து பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னா அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம் கூட, இப்படியே வந்துட்டு வச்சுக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கோ இங்கே இருக்கக்கூடிய புள்ளி இந்த தோள்பட்டையிலேருந்து ஒரு நான்கு விரல்கள் விட்டுட்டு இந்த இடத்த வந்து நாம் வந்துட்டு இப்போ பிடிச்சிட்டும் இருக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு பிடிச்சு விடலாம். இங்கேயும் அதே போல் நான்கு விரல்கள் விட்டுட்டு இந்த இடத்துல வந்துட்டு நாம் வந்து பிடிச்சு விடலாம். அல்லது இந்த மாதிரி வந்து டேப்பிங்கும் நம்ம பண்ணலாம், தட்டலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த கைகளில் மணிக்கட்டு பகுதி பக்கத்தில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து நாம் வந்துட்டு ஒரு ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் வரை இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம்.
அதே போல் அடுத்த கை. இந்த பயிற்சியை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சிறப்பாக வாழுங்கள். நன்றி.